ஹலோ மக்களே, நம்மளோட சிந்து பைரவியில் வந்துட்டு இன்றைக்கான ஹைலைட்ஸ் மட்டும் பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சிந்துவோட அப்பா வந்து ஆறுமுகத்துக்கு சிந்துவை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. அப்போ சிந்து வந்து ஷாக்காயிடுறாங்க. நம்ம வந்து சிவாவெல்லாம் கல்யாணம் பண்ண நினைக்கிறோம், லவ் பண்ணுறோம், ஆறுமுகத்தை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சிந்துவோட அப்பா சொல்கிறாரு, ஆறுமுகத்தோட அம்மாவுக்கு வந்து நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால் வந்து கண்டிப்பாக சிந்துவை வந்து ஆறுமுகத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுமே இதுக்கு சிந்து என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து சிவாவை பார்க்குறதுக்கு வராங்க. வந்தோடனே சிவா வந்து காரில் வந்துக்கிட்டு இருப்பார். காரை மறித்து இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, வீட்டில் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன நடக்குது சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஆறுமுகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க என்னைய அப்படின்னு சொல்லும்போது, சூப்பரான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சிவா சொல்லுவார். அப்போ வந்து இல்லை, எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை, உங்களை தான் நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம், எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவா சொல்கிறாரு, நான் உன்னை கல்யாணமே லவ்வே பண்ணலையா அப்படின்னு. ரொம்ப ஷாக்காயிடுறாங்க.